குருவே சரணம். 9/8/2025 ஆடி மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை. இன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். தாய் தந்தையரோட அன்பு பாசமாக ஒரு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அற்புதமான நாள். குழந்தைகளோட கருத்து வேற்றுமைகள் இருந்தால் கூட ஒரு மகிழ்ச்சியான மனநிலைக்கு நீங்கள் கொண்டு செல்வீங்க. குடும்பத்தில் பணப்பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் இருந்தால் கூட ஒரு பிற்பகுதியில் ஒரு மகிழ்ச்சியான மனநிலை நிலவும். உயர்கல்வி துறையில் இருக்கிறவங்களுக்கு குறிப்பாக ஒரு பணியிட மாற்றம், அதாவது டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி வரும். இதெல்லாம் ஒரு பொது பலன்கள் தான். நீங்கள் சரியான பலன் தெரிஞ்சுக்கணும்னா உங்கள் ஜாதகத்தை ஒரு கன்சல்ட் பண்ணுங்க. மேலே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.